திருமணத்திற்கு பெண் பேசியாச்சு, நிச்சயமெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த ஆண் பெண்ணோடு தனிமையில் பேசலாமா கூடாதா, அல்லது இது குறித்து மார்க்கம் நமக்கு எவ்வாறு வழிகாட்டுகிறது என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று. திருமணத்திற்கு பெண் பேசி நிச்சயமெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே அதிகமான பேர் எப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க அப்படின்னாக்கா, பாதி திருமணம் முடிஞ்சிருச்சு, இது இவங்க தான் என்னுடைய கணவரை வரப்போகிறாங்க, இவங்க தான் என்னுடைய மனைவியை வரப்போகிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அவங்கள அவங்களோட அதிகமாக பேசுவது, தனிமையில் பேசுவது, சேட்டிங் செய்கிறது, ஃபோனில் பேசுறது, இது வந்துட்டு ரொம்ப சாதாரணமாக இருக்கிறது. மற்ற மதத்தவரிடத்துல வந்துட்டு எப்படி இருக்கிறதோ அதே போல தான் இஸ்லாமிய சமூக சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்துலையுமே இந்த ஒரு விஷயம்ங்கிறது இருக்குது. ஆனால் இது குறித்து மார்க்கம் நமக்கு எவ்வாறு வழிகாட்டுகிறது என்றால், திருமணம் எனும் பந்தம் ஏற்படும் முன்பு அவர்கள் இருவருமே நிச்சயம் செய்திருந்தாலும் சரி, நிச்சயம் செய்யலைனாலும் சரி, இருவருமே அந்நிய ஆண் அந்நிய பெண் என்ற அந்த நிலையில் வைத்துதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகின்றது. இருவரும் தனிமையில பேசுவதற்கு அனுமதி என்பது மார்க்கத்தில் கிடையாது. அது வந்து தடை செய்யப்பட்டுள்ள ஒன்றாக தான் அது இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றோமே, இப்போ வந்து திருமணம் செய்யப்பட்ட ஒரு ஆணும் ஒரு பெண் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த ஆண் ஆனவர் மரணித்து விடுகிறார். இப்போ இந்த பெண் இதா இருப்பாங்களா? ஒரு கணவர் மரணித்தால் தான் அந்த பெண் என்ன செய்யணும், இதா இருக்கணும். அதே போல இப்போ மரணிக்கிறதுங்கிறது ஒன்று இருக்கு. ரெண்டாவது என்ன நடந்துடலாம் அப்படின்னாக்கா, பேசி வைத்ததை போலவே திருமணம் கட்டாயமாக நடந்து தான் முடிந்தாகணும்னு எதுவும் இருக்கா? நடக்க முடியாமையும் போயிடலாம்ல. எத்தனையோ அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்க தான் செய்யுது. அப்போ இருவருக்குமே அந்த திருமணம் வரைக்கும் அது போய் சேரலனாக்கா உடனே தலாக்கு குலாவினுடைய சட்டங்கள்லாம் வந்துட்டு அமல் ஆயிருதா? அது கிடையாது. அப்போ நாம் என்ன கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றால், இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தாச்சு அப்படிங்கிற காரணத்தினால இன்னும் சிறிது நாள் தான் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு நாம் வந்து பொறுமைதான் காத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, இவர் என்னுடைய க இவர் தான் என்னுடைய கணவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை நம்ம வந்துட்டு அவங்களோட பழகுவது பேசுவது என்பதெல்லாம் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது வந்து திருமதியில ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. அலா அலா யஹுலுவன்ன ரஜுலுன் பி இம்ரஅத்தின் இல்லா கான சாலிசுஹா அஷ்-ஷைத்தானு. அதாவது எந்த ஒரு ஆணும் வந்துட்டு ஒரு பெண்ணோடு தனிமையில் இருக்கும்போது மூன்றாவதாக ஷைத்தான் இல்லாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கருத்துல சொல்றாங்க. அப்போ என்ன விளங்குது அப்படின்னாக்கா, ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கிறாங்கனாலே மூன்றாவதா ஷைத்தான் வந்துருவானாக்கா தேவையில்லாத மானக்கேடான விஷயங்கள்ல அவர்கள் என்ன செய்திருவான்னா வீழ்த்திடுவான் அப்படிங்கிற அந்த கரு பொருள் என்ன செய்கிறது இதுல இருக்கிறது. இது வேற ஒரு அந்நிய ஆணும் வேற ஒரு அந்நிய பெண்ணும் இந்த மாதிரியான தவறான விஷயங்கள் ஈடுபட்டு விடுவதை விடவும் இந்த நிச்சயம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். எனவே நாம் வந்து தனிமையில பேசுவது என்பது கூடாது. இதுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹதீஸில் குரான்ல எல்லாம் சான்றுகள் உண்டு. இன்னொரு ஹதீஸும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம்ல பதிவாகி இருக்கிறது. லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ரஅத்தின் இல்லா வ மஅஹா து மஹ்ரமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு ஆணும் அந்நிய பெண்ணோடு தனிமையில் இருக்க வேண்டாம், மனமுடிக்கத்தகாத ஒரு நெருங்கிய ஆண் உறவினர் இருந்தாலே தவிர அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நாம வந்து நேரடியாக தனிமையில் இருப்பதற்கும் தடை இருக்கிறது. இந்த ஹதீஸிலிருந்தே தான் நம்ம ரெண்டு ஹதீஸ் சொன்னோம்ல, அந்த ஹதீஸ்கள்ல இருந்து நேரடியாக தனிமையில் இருப்பதற்கும் த தடை தான். ஃபோனில் பேசுவதும் தனிமை தான். அப்போ ஃபோனில் பேசுவதும் சரி, சேட்டிங் செய்வதும் சரி, இதெல்லாமே கூடாது என்பதை நாம் செய்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது தவறான ஒரு பாதைக்கு அது இழுத்து செல் சென்று விடும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வைக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, அல்லாஹ் வந்து என்ன விதிச்சிருக்கான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. நம்ம நல்லதை நாடுவோம், நல்லபடியாக நடக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ், சரி. ஆனா விதியில என்ன எழுதி என்ன எழுதியிருக்கான், நிச்சயிக்கப்பட்டதை போலவே அவங்க ரெண்டு பேர் திருமணத்துல தான் போய் முடியுமா முடியாதான்லாம் தெரியாது. ஓ தீய பேச்சுக்கள் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டு தனிமையில இருப்பதுங்கிறது நம்மளை அழுத்தி சேர்ந்து விடும் சென்று விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, இன்னல்லாஹ கதப அலா இப்னு ஆதம ஹத்தஹு மின் மினஸ் ஜினா அத்ரக தாலிக். விப அதாவது விபச்சாரத்தில் மனிதனுக்குள்ள பங்கை இறைவன் வந்துட்டு விதிச்சிட்டான், அதனால வந்து அதை மனிதன் வந்துட்டு அடைந்தே தான் தீர்வான் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அதாவது லா மஹாலத்த ஃபஸின ஃபஸினல் ஐனி அன் நதுரு, கண் செய்யக்கூடிய விபச்சாரங்கிறது பார்வை. வசினல் லிசானி அல் மந்திகோ, அதாவது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம்ங்கிறது பேச்சு தான், பேச்சு. அவ மனம் ஏங்குது, இச்சை கொள்கிறது, மர்ம உறுப்பு அதை அனைத்தையும் உண்மையாக்குகிறது அல்லது அதை பொய் பொய்ப்பித்து விடுகிறது, அவ் யுகத்திபுஹு அதை பொய்ப்பித்து விடுகிறது என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நிச்சயம் செய்துவிட்ட பெண்ணு தானே அப்படின்ற அடிப்படையில் அவங்களிடத்துல பேசுவதற்கு மார்க்கத்தில் வந்துட்டு அனுமதி கிடையாது. எனவே நாம் வந்து இத்தனை நாள் பொறுமையா இருந்தாச்சு அப்படிங்கிறதுனால இன்னும் சிறிது நாட்கள் அல்லாஹுக்காக பொறுமையா இருந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த மாதிரியான நிலைகள் வந்துட்டு எதனால ஏற்படுது அப்படின்னாக்கா, பொதுவாக வந்துட்டு அந்த ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு தயாரான நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது பெண் பேசி ரொம்ப சின்ன ஒரு ஷார்ட் பீரியட்ல திருமணம் செய்து விடுவார்கள். ஆனால் இது பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படி செய்யறாங்க அப்படின்னாக்கா, திருமணத்துக்கு பெண் பேசியாச்சுன்னு சொல்லி எப்போங்க திருமணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிச்சயம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருமணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருமணம், எட்டு மாசம் கழிச்சு திருமணம், எதுக்கு இது? அப்ப இந்த மாதிரி நீண்ட ஒரு காலம் இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரியான ஃபித்னாக்களுக்கு இடமாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலாம் எப்படி எந்த அளவுக்குலாம் இருந்திருக்குன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ் பாருங்க. இது வந்து புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ் தான், ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். ஒரு பெண்மணி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்துட்டு அவங்கள த என்னை மணந்து கொள்ள விருப்பம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நபிசாசம் அவரிடத்துல வந்து கேட்கும் பொழுது நபிசாசம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் கூட்டத்திலிருந்து ஒருத்தங்க எந்திரிச்சு நான் மனம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மகருக்கு வந்து உங்களிடத்துல என்ன இருக்குன்னு கேட்கும் பொழுது அவரிடத்துல ஒன்றும் இல்லை, குரான் தான் மனம் செஞ்சுக்கிறாங்க. அந்த குரானை வந்துட்டு சொல்லி கொடுத்ததான் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா திருமணம் அந்த அந்த சபையிலே முடிஞ்சிருச்சு. வராங்க, பேசுறாங்க, சாட்சிகள் அங்கேயே இருக்கிறாங்க, அவ்வளவுதான், திருமணம் முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ நம்ம முடிந்த அளவிற்கு நாம வந்து அந்த அந்த டைம் ஃப்ரேம் என்ன செஞ்சுக்கணும்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு குறைத்து விட்டால் இந்த மாதிரியான ஃபித்னாக்கள் இருந்து நாம வந்துட்டு வெளியேறலாம். இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் நீங்க கேள்வியில குறிப்பிட்டிருக்கிறீங்க என்னன்னா, அது மகருக்கா மகருக்கான அந்த தொகையை கொடுத்து விட்டால், மகர் கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயம் செய்யும் பொழுது அப்போ வந்து தனிமையில் பேசிக்கலான்னு சொல்றாங்க, நான் வந்து வெறும் மோதிரம் தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறீங்க. இஸ்லாம்ல வந்துட்டு இந்த நிச்சயம் பண்றது அப்படிங்கிறது என்னன்னாக்கா, நம்ம இந்நாள் இந்த நாள்ல வந்துட்டு நாம ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வோம், இந்த பெண்ணுக்கு சம்பந்தம் இருக்கு, அதாவது சம்ம சம்மதம் தான், வீட்டாருக்கும் சம்பந்தம் இருக்க மாதிரி இந்த பெண்ணுக்கும் திருமணம் செய்வதற்கு சம்மதம் தான் அப்படின்ட்டு வந்துட்டு அந்த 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 அதை உறுதி செய்து கொள்வதும், அந்த திருமண நாள் நேரம் அதெல்லாம் உறுதி செய்வது கொள்வதற்கு பேரை தான் நிச்சயமா இருக்கே தவிர, அந்த நேரத்தில் மோதிரம் கொடுக்கறது, பூ வச்சு விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாமளாக உருவாக்கி கொண்டதுதானே தவிர மார்க்கத்தில் அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது. அந்த நேரத்திலேயே ஒரு திருமணம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கொண்டு போய் என்ன செய்ய வேணும்னா மகர் தொகையை கொடுத்துட்டான்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு கொடுத்துட்டாங்கனாக்கா அதன் காரணத்தினால இவங்க ஹலால் ஆயிடுவாங்களா? கிடையாது. மகர் தொகை என்பது அந்த பெண்ணுடைய உரிமை. அது திருமணத்தின் போது அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த திருமணம் நடந்த பிறகு தான் அந்த பெண்ணோடு தனிமையில இருப்பதற்கு நமக்கு அனுமதி உண்டு. அப்போதான் வந்து கணவன் மனைவி அந்த உறவுங்கிறது ஏற்பட்டுருது. அதுக்கு முன்பு வரை நீங்க வந்து என்னன்னு சொல்லி அந்த பொருளாதாரத்தை கொடுத்தாலும் சரி, மோதிரம் கொடுத்தாலும் சரி, இந்த என்னுடைய மொத்த மகர் தொகை அப்படின்ற பெயர்ல நீங்க கொடுத்து கொண்டாலும் சரி, அதனால எல்லாம் என்ன ஆயிராது அப்படின்னாக்கா இருவருக்கும் மத்தியில தனிமையில பேசலாம் என்பதெல்லாம் கிடையாது. அது திருமணம் என்ற அந்த பந்தம் ஆகும் வரை இருவருமே தனிமையில பேசுவதும் கூடாது. ரொம்ப முக்கியமான எதுவும் விஷயங்களை தெரியப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுடைய தகப்பன் இடத்துலயோ தகப்பன் இடத்துலயோ அல்லது அவங்க சொந்தக்கார இடத்துலயோ என்ன செய்யலாம்னாக்கா தெரியப்படுத்தலாம். அல்லது அவங்களிடத்துல வந்து அவங்க உண்மையிலேயே மிரட்டப்பட்டிருக்காங்களா, அவங்க விரும்புறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்கு வந்து நீங்க பேசணும் அப்படின்னா கூட நேரடியாக போய் அவங்க போய் பேசலாம். அந்த சமயத்துல அவ பெண்ணுடைய தந்தையோ தம்பியோ அல்லது யாரோ இருக்கிறாங்க அப்படிங்கிற உறுதி செய்து நான் அந்த மாதிரியான வகையில தான் அவங்களிடத்துல நீங்க பேசலாமே தவிர தனிமையில வந்துட்டு ஃபோன்லையும் பேசுவது என்பது கூடாது, நேரடியாக இருந்து பேசுவது என்பதும் மார்க்கத்துல கூடாது. அது பாவமான ஒன்று தான். திருமணம் ஆவதற்கு முன்பு வரை அந்நிய ஆண் அந்நிய பெண் என்ற அந்த அளவுல தான் மார்க்கம் நமக்கு போதிக்கிறதே தவிர திருமணம் ஆனாதான் அந்த கணவன் மனைவி அந்த அன்பு இதெல்லாமே. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல முப்பதாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஓராம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் அஸ்வாஜா லி தஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா. நீங்கள் அமைதி பெறுவதற்காக உங்களிலிருந்து துணைவரி துணைவியரை வந்துட்டு உங்களுக்கு இறைவன் படைத்திருக்கிறது படைத்திருக்கிறான் இல்லையா, அது என்பதெல்லாம் வந்து இறைவனுடைய சான்றுகளில் ஒன்றாக இருக்கிறது. உங்களுக்கு இடையே அன்பையும் இரக்கத்தையும் அல்லாஹ் வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கிறான் என்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் யாரை பத்தி சொல்றான் அப்படின்னாக்கா, கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த பந்தத்தை பத்தி தான் அல்லாஹ் வந்துட்டு சொல்றானே தவிர திருமணத்துக்கு முன்புள்ளவர்களை குறித்தெல்லாம் அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லலை. இனிமேல் திருமணம் ஆன பிறகுதான் நாம் அந்த தனிமையில் இருக்கிறது, பேசுறது, கொள்றது, நேசம் கொள்றது, நேசத்தினுடைய வார்த்தையெல்லாம் பரிமாறிக்கொள்வது, இதெல்லாமே அதற்கு பிறகுதான் என்பதை நான் விளங்கிக் கொள்கிறேன்.